கல்லூரி பூக்கள் நாங்கள், வாடி என்றும் நின்றதில்லை. நட்பென்னும் தேன் பூச்சி நாங்கள், தேன்கூடு அமைத்த சிங்கார சிட்டுக்கள் நாங்கள். நண்பரெல்லாம் ஒன்று சேர்ந்து உலா வந்த காலம் உண்டு. நட்பென்னும் பூக்கள் பூத்தது. சில காலம் மகிழ்ச்சியில் உறவாடி கழித்ததுண்டு. சேர்ந்து சிரித்த நாட்கள் உண்டு. ஷேர் பண்ணி உண்டதுண்டு. ஒன்று கூடி உறங்கியதுண்டு. பிரிவு என்பதே வாழ்க்கையடா. சில காலம் சேர்ந்து படித்தோம், இது உண்மையடா. ஆசிரியரும் மாணவரும் பரிமாறி கொண்டது கல்வியடா. அதில் என் நட்பும் உடன் சென்றதடா. எதிர்காலம் என்னை அழைக்கிறதே, நிகழ்காலம் என்னை வதைக்கிறதே. மனசையெல்லாம் ஒன்றாக்கி நட்பையெல்லாம் தொடர்கதையாக்கி இறந்த கால நினைவுகளோடும் உறவுகளோடும் பிரிந்து செல்லும் நேரம் இது. உடலை விட்டு உயிர் பிரியும் நேரத்தை விட நம் நட்பு பிரியும் நேரம் கொடுமையடா. என் கண்களில் கண்ணீர் வழியுதடா. கண்களெல்லாம் கண்ணீரோடு பிரிந்து செல்லும் நட்பிது. இத்தனை காலங்களில் இந்த நொடியில் மட்டும் ஏன் இந்த மௌனம்? அடுத்த நொடியில் நாம் பிரிய போகின்றோமே, அதனாலோ?